அப்படியே மூவிங்கில் வை வண்டியா. போட்டும் போட்டு அப்படியே லைட்டாக போட்டு போட்டேன் போமியா. ரெண்டு வருதியா? போயா. சரி சரி, கொஞ்சம் ஸ்லோ.
ரைட்ல ஏறி போனேன்னா மாடு கொஞ்ச நாள்.
ஆ அதைத்தான் சொல்கிறேன். எங்கிட்ட ரைட்டில் வை. இது ஆரட்டுமியா, கொஞ்சம் சைடில் ஆரட்டுமியா. ரெண்டு அருமையாக வருதியா கோழி ரெண்டும். இங்கே வாரு, எப்படி வரத மண்டேனா? ஸ்லோ மாடு அங்கே வருது. அப்படியோ
ஆ போ போ போ.
எச்சு தள்ளி விடியா எக்ஸலா. அப்படியே போய் அப்படியே போய் கோழி இப்படியே போய். அப்போ மொதல் பண்ண மணியே அந்த சைடில் வச்சுக்கியா, அப்போ தான் வீடியோ எடுக்க நல்லா இருக்கு. அப்படி போயா கோழி, அப்படியே போயா. நம்ம என்ன தப்பாவா பேசுனா கோழி வையவே இல்லையா?
பேசாம இருடா.
போட்டு போட்டு இல்லை கோழி ரைட்டா அப்படியே வச்சுக்க மூவிங்லேயே. அப்படியே தான் மாடு தான் அப்படி ரைட்டில் இருந்தால் அது பாட்டுக்கு அந்த கேப்பில் போயிருமியா. ஆ அப்படி விலை அந்த வெள்ளை கொடுக்க. ஆ அப்படியே வச்சா மாடு வாடி அந்த கேப்பில் போயிருமியா. சந்தோஷ் சந்தோஷ் குட்டக்கமல் ஒரு இறக்க இறங்கி வர சொல்லுமா. ஆ சாரு பெரியப்பா அவனை இறக்க சொல்லுங்க ஒரு இறக்கம். போயா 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 போயா. இப்படியே வரட்டும் உங்க மேலே ஓடி வர குட்டக்கமல் வரட்டுங்க.
கரெக்டாக ஸ்லோ. இந்த அப்படி வெள்ளைக்கோட்டை தூக்கி வச்சுக்க. அப்படி
கோழி கத்துறேன் எனக்கு
குட்டக்கமலை இறங்குனியா? ஸ்லோயா ஸ்லோ கோழி கோழி ஸ்லோ. மாடை தாங்கி விட்டாரு, மாடை தாங்கி விட்டாரு. போகிற தாரை போட்டு விட்றா. ம்.